Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். BAM syndrome அப்படின்ற ஒரு சிண்ட்ரோம் இருக்கு. இதுல என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, இந்த சிண்ட்ரோமோட பிறக்கிறவங்களுக்கு மூக்கே இருக்காதா, மூக்கு இல்லாமையே பிறப்பாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி பாய்ஸ் படத்துலலாம் பார்த்துருப்போம், டப்புன்னு மூக்கு உடஞ்சி கீழெல்லாம் விழுகும். என்னப்பா அது இவ்வளோ காமெடியா இருக்கு அப்படின்னு நினைச்சா, இந்த சிண்ட்ரோம் இருக்கிறவங்களுக்கு மூக்கே இருக்காது. அப்புறம் எப்படி ப்ரீதிங் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, வாய் வழியாக தான் ப்ரீதிங், பேசுறது எல்லாமே. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சிண்ட்ரோம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் இது கிட்டத்தட்ட உலகத்திலேயே 100 பேருக்கு மட்டுமே தான் இப்படிப்பட்ட ஒரு சிண்ட்ரோம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நெகம் வளர்ந்துகிட்டே இருக்கு, அதை வெட்டுறதுக்காக நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம். என்னடா இது ஒரு பெரிய பொழப்பு அப்படின்னு சொல்லி நகம் வெட்ட முடியலன்னு வச்சுக்கோங்க, பட்டுன்னு வாயில போட்டு படபடன்னு டைப் ரைட்டிங் அடிச்சு துப்பிடுவோம். ஆனா ஒரு சில பேருக்கு இந்த பிரச்சனையே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு நெயில்ஸே வளராது. உதாரணத்துக்கு அவங்களுடைய காலில் இருக்கிற ஃபிங்கர்ஸாக இருக்கட்டும், கையில் இருக்கிற ஃபிங்கர்ஸாக இருக்கட்டும், எதுலேயுமே அவங்களுக்கு நெயில்ஸ் வளராது. அனோனிக்கியா கஞ்சிட்டியா அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பை பர்த்லேயே இவங்களுக்கு நெயில்ஸே வளராது. ஸோ நெயில்ஸ் இல்லாததுனால ஃபிங்கர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த நெயில்ஸ் வெட்ட வேண்டிய வேலையே இருக்காது. ஆனால் நம்மளால செய்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயங்கள்லாம் அவங்களால செய்யவே முடியாது. ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ நம்மளுடைய நெயில்ஸ் தான் நமக்கு ஒரு பெரிய பேஸ்மெண்ட். பொண்ணுங்களை பார்த்தாலே பசங்க எல்லாரும் வலிவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் பொண்ணுங்களை பார்த்தாலே பசங்கள்லாம் பயப்படுவாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. அதான் கைனோஃபோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபோபியா வந்துருச்சுன்னு வச்சுக்காங்க, பெண்களை பார்த்தாலே ஒரு பயம் வந்துருமா. அந்த உள்ளுக்குள்ள வந்து அந்த பேயை பார்த்தா எப்படி பயப்படுவாங்க, அந்த மாதிரி ஒரு பயம் வரும். அப்படி ஒரு ஃபோபியா இருக்கு, அதான் கைனோஃபோபியா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கைனோஃபோபியா ரொம்ப ரேரான பர்சன்ஸ்க்கு தான் இருக்கும். ஆனால் அப்படி ஒருத்தருக்கு இருக்கு. அவருக்கு 16 வயசுலயே இந்த ஃபோபியா இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சவர் தானா, 52 வயசாகி இன்னுமே அவர் வெளியே வரலையா. அந்த ஃபோபியா இருக்கிறதுனால எந்த பெண்களையும் பார்க்கக்கூடாதுன்றதுக்காக வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்காராம். அந்த அளவுக்கு பயம்னா பாத்துக்கோங்க. எப்படி நம்ம இப்ப ஒய்ஃப் எல்லாம் பார்த்தா ஹஸ்பண்ட் பயப்படுறாங்க, அதை விட டெரிஃபிக்கான ஒரு பயம்னா பாத்துக்கோங்களேன். டிரான்சாலியால இருக்கிற லேக் நைட்ரோன் அப்படின்ற ஒரு லேக் இருக்கு. இது என்ன பண்ணுமா, மனுஷங்களாம் இதுக்குள்ள போனாங்கன்னா அப்படியே அவங்கள கல் ஆக்கிருமா. அது பாக்குறதுக்கே அப்படியே ரெட் கலர்ல ரொம்ப டெரிஃபிக்கா இருக்கும். ஆனா இந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் பரவிட்டு இருந்துச்சு. ஆனா நல்ல விவரம் தெரிஞ்சவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் ஒரு கட்டுக்கதைங்க. ஏன்னா சோடியம் கார்பனைட் இதுல ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால பாடிஸ் எதாவது இருந்தால் அதை ப்ரிசர்வ் பண்ணி வைக்கும், அதனால அது அப்படியே ஸ்டோன் ஆகிடும் அப்படின்ற மாதிரி பரப்பி விட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக அப்படிலாம் ஆகாது அப்படின்னு சொல்லி விவரம் தெரிஞ்சவங்களாம் சொல்றாங்க. ஆனால் இதை கேட்கும் போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு. சன்பர்ன் நம்மளை எந்த அளவுக்கு ஏஜ்டா காட்டும் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஒரு லாரி டிரைவர் இருக்காரு. அவர் எப்பவுமே ஒரே ரூட்ல டிராவல் பண்ணுவார். ஸோ அந்த டிராவல் எப்பவுமே என்ன ஆகும்னா, அவருடைய ஒரு சைடு மட்டும் வெயில்ல அதிகமாக படுற மாதிரி இருக்கும் கரெக்டாக அவர் வர டைமுக்கு. ஸோ இது ரெகுலராக அவர் பண்ணிட்டே இருக்கும்போது அவருடைய சன் படாத இன்னொரு ஹாஃபை விட சன் பட்ட ஹாஃப் இருக்கு இல்லையா, அந்த ஃபேஸ், அது கிட்டத்தட்ட 10 வருஷம் ரொம்ப ஓல்டராக காட்டியிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த பார்த்துருக்காங்க. அதனால சன் பேர்ன் அப்படின்றது வெறும் ஃபர்ஸ்ட் டிகிரியில வெறும் பேர்னாக மட்டும்தான் இருக்கும். ஆனால் அது இன்னும் போக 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 ரிப்பீட்டடாக நடந்துச்சு அப்படின்னா ஸ்கின் சேக் ஆகி சீக்கிரமா ஏஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விட்டமின் டி நமக்கு அவசியம் தான், அதுக்குன்னு சூரியன்லேயே குடும்பம் நடத்தினா இந்த மாதிரி தான் ஆகும். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.